வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
PASUMALAI SASIKUMAR YouTube சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
வணக்கம்.
இந்த விழியோர கவிதை படத்துல வந்து நீங்க நடிச்சதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க சார்.
ஆஹ் இது வந்து உங்களுக்கு எத்தனாவது படம்?
எனக்கு பன்னெண்டாவது படம் இது.
பன்னிரெண்டாவது படம்.
ம்.
முதல் பதினோரு படம் நீங்க நடிச்சிருக்கீங்க. இப்ப இந்த பதினோரு படத்துல சொல்லி எத்தனை படம் வெளி வந்திருக்கு?
ஆமா, இது
இப்ப எத்தனை படம் வெளி வரல?
இல்ல ஒரு ஆறு ஏழு படம் வெளி வந்திருக்குது.
வெளி வந்துருச்சு படம். அதுல முக்கியமான கேரக்டர் அப்படி.
கேரக்டர் ரோல் தான் பண்ணியிருக்கேன் நான். காப்பே ரணசிங்கம் ஒரு ஒன்பது படத்துக்கு மேல பண்ணியிருக்கேன்.
சரி, ரணசிங்கத்துல நடிச்சிருக்கீங்க.
ஆஹ் ரணசிங்கத்தால் தாசில்தாரா நடிச்சிருக்கேன்.
சரி
மற்ற சீரியல்ல சிவகாமி சீரியல்ல நடிச்சிருக்கேன். அதுல இன்கம்
சரி சரி. சிவகாமி சீரியல் எதுல வர சீரியல்?
கலர்ஸ் தமிழ் அந்த அந்த டிவியில வந்து இன்கம் டேக்ஸ் அதிகாரியா நடிச்சிருக்கேன் சிவகாமி சீரியல்ல.
ஆமா, கலர்ஸ் தமிழ்ல. ம் ம் சரி சரி சரி. ம் ம் இந்த விழியோர கவிதை திரைப்படத்துல வந்து கதிரவன் சார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரோல் கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க. அந்த பெரிய ரோல்ல நீங்க என்ன ரோல் நடிச்சிருக்கீங்க அதுல?
நான் ஹீரோவோட அக்காவா நடிச்சிருக்கேன்.
ஓ, முழு படம் ஃபுல்லா நீங்க டிராவல் பண்றீங்க இதுல.
ஆமா, மூணு படம் ஃபுல்லா முக்காவாசி வருவேன்.
ம் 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 ம்
அக்கா அக்கா கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன் நானு.
ம் இந்த படத்துல வந்து பெரிய ரோல் பண்ணிருக்கீங்க. அப்படி பெரிய ரோல் பண்ணிருக்கப்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சில காட்சிகள் இருக்கும். அதுல ஏதாவது சில காட்சிகள் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச காட்சிகள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நிறைய நிறைய சீன் பிடிச்சிருக்கு. இதுல முக்கியமா சொல்லணும்னா தம்பிக்கு கல்யாணத்துல கல்யாணம் நடக்கையில ஒரு இன்சிடென்ட் ஆயிரும் அந்த நக்கல. அப்ப என் தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ண வருவாங்க. அப்ப வந்து அந்த நக்கல கல் கத்தி அழுது புரண்டது, அந்த ஒரு சென்டிமெண்ட் கேரக்டர் வந்து எனக்கு.
அந்த இடத்துல ஒரு இயல்பாவே மாறிட்டீங்க.
ஆமா, இயல்பா நான் ஒரு அக்காவாவே மாறிட்டேன். உண்மையான அவன் தம்பி, உண்மையான அக்காவாவே நான் மாறிட்டேன்.
மாறியாச்சு ஃபுல்லா.
ஆமா,
அந்த இடத்துல உங்களோட அக்கா தம்பியோட அந்த உறவு முறையை நல்லா பார்க்கலாம்.
கண்டிப்பா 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 பார்க்கலாம்.
ம் ம் ம்
அது அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
வேற காட்சிகள்.
மத்தபடி இன்னொரு இடத்துல வந்து ஆஹ் தம்பிக்கு சாப்பாடு போடுவேன்.
ம்
அப்போதைக்கு வந்து எங்க வீட்டுக்கார் வந்துருவாரு.
ம்
எங்க வீட்டுக்கார் கேரக்டர் வந்துருவாரு. அவர் வந்து வீட்டுக்கு எதுக்கு உன் தம்பியை விட்ட அப்படின்னு சொல்லி சாப்பாடை தட்டி எரிஞ்சிருவாரு. அப்ப எனக்கு ரொம்ப மனசளவுல ரொம்ப உண்மையாவே நான் அக்காவாவே மாறிட்டேன். அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப சென்டிமெண்டா ரொம்ப ஹார்ட் ஃபீல், ஆமா ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டேன்.
ம் ம் ஒரு ஃபீல் பண்ற மாதிரி. ம் ம் ம்
உண்மையான என் தம்பிக்கு நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஓ, அந்த ஒரிஜினாலிட்டிக்கு போயிட்டீங்க அப்படியே.
ஆஹ் ஆமா ஆமா, அந்த உண்மையாவே அக்காவை எப்படி ஃபீல் பண்ணுவனோ அப்படி நான் ஃபீல் பண்ணிட்டேன்.
ம் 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 வேற ஏதாவது இதே படத்துல வேற உங்களுக்கு பிடித்த அனுபவங்கள் சொல்லுங்க.
நிறைய சீன் பிடிக்கும் சார். அவர் கொடுத்த கேரக்டர் எல்லா சீனுமே எனக்கு பிடிக்கும்.
அதாவது மக்கள் வந்து உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக வேண்டிதான் அந்த பேட்டியை உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆமா, சொல்லுங்க.
அவர் கொடுத்த சீன் எல்லா சீனுமே அருமையா இருக்கும்.
ம்
எல்லா சீனுமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா இந்த ரெண்டு மூணு சீன்ல நான் ரொம்ப அக்காவா நான் ஃபீல் பண்ண சீனு இந்த கல்யாணம் ரியலாவே வாழ்ந்து.
அதாவது ரியலாவே வாழ்ந்துட்டீங்க. அதாவது தம்பிக்குரிய ஒரு அக்கா எப்படி இருப்பாங்களோ அந்த பாசத்தோடயே வாழ்ந்துட்டீங்க அப்படியே ஃபுல்லா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி சரிங்க மேடம். டைரக்டர் கதிரவன் சாரை பத்தி உங்களை ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லுங்க எப்படி?
அவர் ஒரு நல்ல டைரக்டர் சார்.
ம்
ஆஹ் சிறந்த மனிதர் வேற அவரு, நல்ல மனிதர், எப்பவுமே சப்போர்ட்டா பேசுறாரு.
ம் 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 இப்ப வேற ஏதாவது ஒரு படத்துல நடிச்சுட்டு இருக்கீங்களா மேடம்?
ஆமாங்க சார், நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப விழாநாயகன் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் ரீசெண்டா. இப்ப ரீசெண்டா வந்த வேட்டையில கூட ஒரு சீன் நடிச்சிருந்தேன். ஆனா என்னோட துரதிர்ஷ்டம் அந்த சீன் வரவே இல்லை.
இல்ல வேட்டையில நடிச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது வரலன்னு சொல்றீங்க, பரவாயில்ல.
ஆமா,
இருந்தாலும் என்ன சீன் நடிச்சீங்க அதை மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனா ஒரு ஒரு லோடு மேன் லோடு மேனோட ஒய்ஃபா பண்ணியிருந்தேன் நானு.
ம் ம் ம்
அந்த கேரக்டர் பண்ணியிருந்தேன். ஆனா என்னோட துரதிர்ஷ்டம் படத்துல அந்த சீனை டெலீட் பண்ணிட்டாங்க, வரல.
படம் வெளியே வந்துருச்சு, உங்க சீன் மட்டும் அதுல வெளியே வரல.
என்னோட சீன் வரல, என்னோட சீன் வரல.
ம் ம் ஆஹ் ஒருவேளை வெளியே வந்துருச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் பூரா உங்க ஃபேஸ் நல்லா தெரிஞ்சு ஈஸியா தெரிஞ்சிருக்கும்.
அது நான் செஞ்ச கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், என்னோட ஃபேஸ் தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம் கட்டாயமா கட்டாயமா.
என்னன்னு தெரியல, என்னோட துரதிர்ஷ்டவசமா என்னன்னு தெரியல, என்னோட ஃபேஸ்
ம் இதுக்கு முதல் நடிச்சீங்க இல்லையா, அதுல எதனாச்சும் அந்த பாப்புலரான படத்துல உங்களோட ஃபேஸ் வெளியே வந்திருக்கா எப்படி?
ஆஹ் வந்திருக்குங்க சார். காப்பே ரணசிங்கத்துல தாசில்தாரா பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஒரு பத்து படத்துக்கு மேல நான் பண்ணியிருக்கேன் சார். கேரக்டர் ரோல் தான் பண்ணுவேன், ஒன்லி கேரக்டர் ரோல் மட்டும் தான் பண்ணுவேன்.
ம் ம் ஓ, நீங்க ஒரு Character artist. ஓ சரி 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 சரி.
ஆமாங்க சார், கேரக்டர் ஆர்டிஸ்ட் நான். பத்து படத்துக்கு மேல நான் பண்ணியிருக்கேன்.
ம்
அதுல ஒரு ஆறு ஏழு படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
அதாவது எல்லா படத்துலயுமே டைலாக் சீனோட தான் வர்றீங்க.
ஆமா, டயலாக் தான், ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் டயலாக் தான்.
ஆஹ் ஏன்னா பத்தோட ஒண்ணு பதினொன்னு கூட்டத்தோட அப்படி எல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, ஒன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் டயலாக் தான், கேரக்டர் ஆர்டிஸ்ட் மட்டும்தான் நானு.
ஆஹ் ஆஹ் ஆனா இந்த விழியோர கவிதை திரைப்படம் இருக்கு இல்லையா, இதுல கேரக்டர் கொடுத்தது பெரிய கேரக்டர்.
ஆமா.
இந்த கேரக்டர் கொடுத்த மாதிரி மத்த படத்துல கொடுத்தாங்களா?
இல்ல சார், மத்த படங்கள்ல வந்து ஒரு சில கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன்.
ஆஹ்
ஆனா இது வந்து டைரக்டர் கதிரவன் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் நானு.
ஆமா சொல்லிருங்க, நிச்சயம் அந்த வீடியோவை பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா என்னை கரெக்ட் என்னை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாரு அவரு.
நிச்சயமா.
ஆஹ் நல்லா என்னை நம்பி ஹீரோவோட அக்கா கேரக்டர் கொடுத்தாங்க, என்னை நம்பி கொடுத்தாரு. அதே மணிக்கு என்னோட கேரக்டர் நான் ஃபுல் பண்ணியிருக்கேன், நல்லா நடிச்சு கொடுத்துருக்கேன் நானு.
அதாவது இப்ப நடிக்க வர்றவங்க பூரா பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு போலீஸ் வேஷம் கிடைச்சா போதும், எனக்கு ஒரு ரவுடி வேஷம் கிடைச்சா போதும் வர நேரத்துல இப்ப கதிரவன் சார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீரோன்றது ஒரு பெரிய போஸ்டிங். அதுல ஒரு படத்தோட மெயினே வந்து ஹீரோ, அதுக்கு அக்கான்றப்ப அதை விட உங்களை உயர்த்தி பார்க்கணும்னு நினைச்சிருக்காரு ஃபுல்லாமே.
கண்டிப்பா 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 சார். இது வந்து கதிரவன் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும், மீண்டும் மீண்டும் அவருக்கு தான் நன்றி சொல்லணும் நானு.
நிச்சயமா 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 நிச்சயமா.
என்னை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ம்
ஆஹ் அவர் என்னை எதிர்பார்த்த மாதிரி நான் கரெக்டா அவருக்கு நடிச்சு கொடுத்துருக்கேன் நானு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா நடிச்சிருக்கேன் நானு.
நிச்சயமா நிச்சயமா.
உம்
ஆஹ் அந்த சினிமா துறை மேல எப்படி உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு, உங்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு? வேற எதுவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எப்படி இந்த சொல்லுவாங்களே ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட், அதனால நான் டக்குன்னு வந்துட்டேன் இதுக்குள்ள, ஆனா வந்து எனக்கு இந்த துறை எனக்கு கை கொடுச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ அதே போல வந்து உங்களுக்கு அனுபவங்கள் ஏதாச்சும் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க.
இல்ல சார், எனக்கு வந்து சின்ன குழந்தையில இருந்து எனக்கு ஒரு ஆசை, டான்ஸ்ல எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன். ஆண்டு விழாக்கள்ல நான் தான் ஃபர்ஸ்டா போய் பேர் கொடுத்து நான் தான் நடிப்பேன். அந்த டான்ஸ், நாடகம் இந்த மாதிரி எல்லாம் ஆர்வத்தோட போய் பண்ணுவேன். டான்ஸ்னா நான் தான் ஃபர்ஸ்ட் நிற்பேன், நாடகம்னா நான் தான் ஃபர்ஸ்ட் நிற்பேன். அப்படி ஒரு ஆர்வம் இருந்ததுனால எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே அங்கங்க சூட் போக சூட் நடக்கும்.
ம்
அப்ப நம்மளும் ஒரு இந்த சினிமால நடிக்க நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, வேடிக்கை வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க அங்கங்க ஷூட்டிங் நடக்கல வேடிக்கை பார்க்க போவேன்.
அதாவது வேடிக்கை பார்க்க போவீங்க, பத்தோட ஒண்ணு பதினொன்னா வேடிக்கை பார்க்க போவீங்க. ஆஹ் அப்போ உங்க மனசுல ஒரு ஆசை, இவங்கள மாதிரி நம்மளும் வரணும்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா நம்மளும் அந்த சினிமால நடிக்க நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம் ம் ம்
எதிர்பார்த்த டயத்துல தேவராட்டத்துல வந்து கிரௌடுக்கு தான் சும்மா கூப்பிட்டு இருந்தாங்க என்னைய.
ம் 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 ம்
கூப்பிடையில அங்க ஒரு அங்க ஒரு டைரக்டர் முத்தையா சார் வந்து எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாரு. அந்த குழந்தைய தத்து கொடுக்குற சீன்ல எனக்கு கொடுத்தாரு.
ம் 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 ம்
அதுல இருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, ஆர்வம் வந்துருச்சு.
ஆ மொத்தம் நீங்க முத்தையா சார் படத்துல நடிச்சிருக்கீங்க.
நடிச்சிருக்கேன் சார் தேவராட்டத்துல.
ம் வெளி வந்திருக்கா? அது வெளி வந்துருச்சா?
ஆஹ் தேவராட்டம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுல உங்களோட ஃபேஸ் தெரியுதா?
ஆஹ் தெரியும், ஃபேஸ் தெரியும்.
ஓகே ஓகே. ம் ம்
அதுல இருந்து எனக்கு சினிமால நம்மளும் கால் பதிக்கணும், நம்மளும் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல வரணும், நம்மளும் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், நம்மளும் ஒரு நடிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு எனக்குள்ள.
ம் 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 ம்
நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிப்பேன்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா ஜெயிப்பீங்க. அதாவது தேவராட்டம் இது மாதிரி பெயர் தெரிஞ்ச படங்கள்ல நம்ம வெளியோர கவிதை நடிகை அவர்கள், ஆஹ் உங்களோட பேரை சொல்லுவோம் கொஞ்சம்.
என்னோட பேர் பொற்கொடி. நான்
ஆமா, பொற்கொடி. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பேரையே கேட்கல நேயர்களே. பொற்கொடி அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு படத்துக்கு மேல நடிச்சிட்டாங்க ஃபுல்லா. பன்னிரெண்டாவது படமா இருந்தாலும் இந்த விழியோர கவிதை படத்தை தன்னோட முதல் படம் மாதிரி நடிச்சு நல்லா நடிச்சு கொடுத்துருக்காங்க இயக்குனர் அவர்களுக்கு. இப்ப இந்த சினிமாவை தவிர நீங்க வேற ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா மேடம்?
இல்ல சார், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஹவுஸ் ஒய்ஃப் தான். சரி, அப்ப ஹவுஸ் ஒய்ஃப்னா உங்க குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்லலாமே.
ஆ ஹவுஸ் ஒய்ஃப்.
நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? உங்க ஃபேமிலி எங்க இருக்காங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மதுரை தான்.
சரி, மதுரைக்கார பொண்ணு.
மதுரையில நான் மதுரைக்கார பொண்ணு, மதுரைக்கார பொண்ணு நானு.
சரி, ரைட்டு. அப்ப அந்த தென்னா விட்டு துமுறு எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும், இருக்கு இருக்கு.
சொல்லுங்க. ஆஹ் இருக்கு. ம்
உம் ஆட்டோ, எங்க வீட்டுக்கார் வந்து சும்மா ஒரு ஆட்டோ கன்சல்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ஆட்டோ கன்சல்டிங் எவ்வளவு பெரிய விஷயம், சும்மா ஒரு ஆட்டோ கன்சல்டிங் சொல்றீங்க ஃபுல்லா.
ரெண்டு பசங்க இருக்காங்க.
நல்ல தொழிலுங்க, அருமையான தொழில். ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல தொழில் தான் சார், இல்லைன்னு சொல்ல இல்ல, என்னோட தான் சொல்றேன் நானு. ஆஹ் ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு.
ம் இல்ல அவங்க நீங்க இப்ப நடிக்கிறீங்களே, என்னமா அந்த கேரக்டர் நடிக்கிறீங்க, நல்லா இருக்கு நல்லா இல்ல, ஒரு டிவில வர்றப்ப ஒரு தியேட்டர்ல போய் பாக்குறப்ப உங்களை ஒரு ஏதாச்சும் கமெண்ட்?
இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறாங்க. ஆஹ் சொல்லி அது ரணசிங்க இந்த மாதிரி பார்த்ததுல சொல்லியிருக்காங்க.
ஆ
அப்பெல்லாம் ஆர்வம். இப்ப வந்து சின்ன சின்ன கேரக்டர் என்ன அம்மா நம்ம அம்மா முன்னேறலையே, நம்ம அம்மாவுக்கு என்ன ஃபீல் பண்றாங்க.
ம் ஓ, அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க, பெரிய பெரிய கேரக்டரா வரணும்னு ஃபீல் பண்றாங்க.
உம் வரணும், பெரிய நம்ம நம்ம அம்மா வந்து பெரிய ஸ்கிரீன்ல தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு நடிகையா நீங்க வர்றீங்க அப்படின்னா அதுக்கு உற்ற துணை உங்க கணவரா தான் இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா பெண்களை பொறுத்தளவுல நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் வெளிவர வேண்டியதா இருக்கு. அதுல உற்ற துணையா கணவர் இருந்தா மட்டும்தான் இந்த துறையில வந்து மிகப்பெரிய
கண்டிப்பா அவரோட சப்போர்ட் இல்லாம நான் அந்த ஃபீல்டுக்கே வந்திருக்க முடியாது.
இல்ல அவரை தான் நீங்க சொல்ல வர்றேன், அவரை பத்தி நான் அவர்கிட்ட பேசுறேன்.
உம் ஆமா ஆமா, அவரோட சப்போர்ட் இல்லாம நான் அந்த ஃபீல்டுக்கே வந்திருக்க முடியாது.
ம்
முட்டையே எனக்கு அவர் சப்போர்ட், ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு அவர் சப்போர்ட்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் வந்து தேங்கினாரு, வேணாம் இந்த ஃபீல்டுக்கு போவேணாம், தப்பா பேசுவாங்க, தப்பா நடக்கும் அப்படின்னு யோசிச்சு என்னை வே இந்த ஃபீல்டுக்குள்ள போக கூடாதுன்ட்டாங்க.
ம் ம்
அப்புறம் என்னோட ஆசைகள் கனவுகள் எல்லாம் சொன்னேன் நானு.
ம்
சொன்னதுக்கு அப்புறம் எடுத்து சொன்னேன்.
ம்
சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்புறம் என்னோட ஷூட்டிங்க்கு வந்து ரெண்டு மூணு படத்துக்கு வந்திருப்பாரு, கூடயே வருவார். ரெண்டு ரெண்டு படத்துக்கு என் கூட வந்திருக்காரு. அங்க உள்ள மரியாதைகள், அங்க நடந்துகிட்ட விதம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி உன்னோட ஆசையில எதுக்கு நான் தடுக்கணும், நீ நடி அப்படின்னு சொல்லி எனக்கு அனுமதி கொடுத்துட்டாரு, ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு.
அதாவது ஒரு தாயோட ஆசைகளை நிறைவேற்ற வந்தா ஒரு நல்ல மகன், ஒரு மனைவியோட ஆசைகளை பூர்த்தி பண்றவர் தான் ஒரு நல்ல கணவர்.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த விதத்துல பாத்தீங்கன்னா உங்க நீங்க வந்து கொடுத்து வச்சவங்க தான்.
கண்டிப்பா
ஆமா, ஏன்னா அவங்க இந்த அளவுக்கு வந்து உங்களை ஒரு என்கரேஜ் பண்ணி இன்னைக்கு ஒரு மீடியா முன்னாடி உட்கார வச்சிருக்காரு அப்படின்னா வந்து இந்த நன்றி பூரா முதல் நன்றி உங்க கணவருக்கு தான் போய் சேரணும்.
அவருக்கு தான் சொல்லு. கண்டிப்பா எங்க வீட்டுக்காருக்கு தான் சொல்லணும்.
நிச்சயம் இந்த வீடியோ பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆஹ் நண்பரே, உங்க மனைவி சொல்லியிருக்காங்க, அந்த நன்றியை நீங்க வாங்கிக்கோங்க சரியா அப்படின்னு.
கண்டிப்பா
அதாவது இப்ப நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க, அதுல கடந்து வந்திருக்கீங்க, ஆஹ் நிறைய இயக்குனரை நீங்க சந்திச்சிருப்பீங்க.
கண்டிப்பா
மற்ற இயக்குனருக்கும் இப்ப நம்ம கதிரவன் சாருக்கும் ஆஹ் ஒரு வேறுபாடு இல்ல உங்களுக்கு பிடிச்சது என்னன்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு டைரக்டர்னு சொன்னாலே இப்ப நீங்க லேடிஸ் போறப்ப ஒரு பயம் இருக்கும், அவங்க போறப்ப என்ன சொல்லுவாங்களோ, நம்ம அஞ்சிருவாங்களோ, இல்ல எப்படி வேலை வாங்குறாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இவர் எதுவும் கரடு முரடா நடந்துக்கிட்டாரா?
கண்டிப்பா திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் உம் ஒரு டைரக்டர்னா பயம், ஒரு ஆர்டிஸ்டுக்கு பயம் இருக்கத்தான் செய்யும்.
ஆஹ் நிச்சயமா நிச்சயமா.
அந்த பயம் வந்து மத்த டைரக்டர்லாம் எனக்கு வந்திருக்கு.
ம்
ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா அந்த டைரக்டர் அவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி நடிக்க போறோம், எப்படி இது பண்ண போறோம்னு ஒரு பயம் இருக்கும்.
ம் ம்
ஆனா கதிரவன் சாரை பொறுத்த அளவுக்கு அந்த பயம் ஆரம்பத்துல இருந்துச்சு.
ம் ம்
ஆனா அவர் கேஷுவலா பேசுவார், எப்பவும் கேஷுவலா பேசுவாரு.
ம் ம் ம்
அந்த ஒரு மனிதாபிமானத்துல வாங்கம்மா போங்கம்மா ஒரு மரியாதையோட பேசுவாரு.
ம்
நம்ம டேக் வாங்கினா கூட அது பரவாயில்ல, நார்மலா பண்ணுங்க, அடுத்து பண்ணலாம், பயப்படாதீங்க, டென்ஷன் ஈஸியா வேலை வாங்கிடுவாரு, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நமக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாரு.
ம் அது ஈஸியா வேலை வாங்கிடுவாரு. ம் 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 ம்
ஆஹ் அதனால அவரு டைரக்டரை பத்தி பயப்பட தேவையில்லை. அவர் ஒரு நல்ல மனிதர்.
தேவையில்லை.
இவ்வளவு அதை விட சொல்ல போனா ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல டைரக்டர்.
ம் ம் ம்
அவருக்குள்ள நிறைய திறமைகள்லாம் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அதான் இந்த திரையுலகமும் யூஸ் பண்ணிக்கணும், அவர் நல்லபடியா வளர்ந்து வரணும்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
உம்
ஆஹ் இயக்குனர் கதிரவன் சார் அவர்களே, உங்களை பத்தி வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயங்களை வந்து நம்ம கிட்ட வந்து மேடம் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆஹ் மேடம் பேர் என்ன சொன்னீங்க?
பொற்கொடி சார்.
பொற்கொடி. ஆஹ் மதுரை பொற்கொடி. ஆஹ் உங்களுக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் சார்பாகவும் ஆஹ் உலகவாழ் நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்து இப்ப நீங்க நம்ம நேயர்களுக்கு இதுக்கப்புறம் உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சேனல் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, தாய்லாந்து எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. உலகம் பூரா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உலக
மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விழியோர கவிதை படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் நல்லா நாங்களும் நடிச்சிருக்கோம், நல்லபடியா வந்திருக்கு. நீங்க கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஆஹ் நேயர்களே, இதுவரை பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து நமக்கு பேட்டி கொடுத்த மேடம் அவர்களுக்கு நமது PASUMALAI SASIKUMAR YouTube channel வாயிலாகவும் நமது நேயர்கள் வாயிலாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.